வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இறை செயல் என்ற தலைப்பில் நாம் சிந்திக்க உள்ளோம். இப்போ நம்ம அமைக்கப்பட்ட வாழ்க்கை இப்படி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து இந்த அமைப்பு வந்து இறைவனால் வழங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து நமக்கு இருக்கணும். இது நம்ம நினச்சபடி எந்த நிறமோ உருவமோ எதுவுமே எல்லாமே வந்து இறைவனால் வழங்கப்பட்டதான். அந்த தொழில், குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள், உறவுகள் எல்லாமே ஏதோ ஒன்றை நிகழ்த்துவதற்காக, நம்மளை வந்து எதை நோக்கியோ அழைத்து செல்வதற்காக இந்த உறவுகள், இப்படிப்பட்ட உறவுகள் நமக்கு அமைக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிற ஒரு ஆன்மீக புரிதல் நமக்கு இருக்கணும். இந்த உறவுகளெல்லாம் நீங்கள் வந்து கடந்து நீங்கள் பயணிக்கிறப்ப மட்டும்தான் நீங்கள் வந்து அவர்களை வந்து அந்த தினசரி கடமைகளை சரியாக செய்து கொண்டு நீங்கள் அந்த உறவுகளுக்குரிய கடமைகளை சரியாக செய்து கொண்டு பயணிக்கிறப்ப மட்டும்தான் இந்த வாழ்வின் நோக்கத்தை நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக புரிதல் நமக்கு இருக்கணும். இப்போ இந்த உறவுகள்ங்கிறது நம்ம பார்வைக்கு வேணால் நம்ம வந்து சாதாரண கணவர் இல்லை மனைவி இல்லை குழந்தைகள் இல்லை உறவினர்கள் அப்படி இருக்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம கர்மய பதிவுக்கேற்ப நம்ம கர்மய பதிவுகளை போக்கி தூய்மை பெறுவதற்காக அமைக்கப்பட்ட இறைவனால் அமைக்கப்பட்ட இறைவனின் திருவுருவங்கள் அப்படின்லாம் சொல்லுவோம். இறைவனே தான் நமக்கு கணவனாக அமைந்து, இறைவனே தான் நமக்கு குழந்தைகளாக அமைந்து, இறைவனே தான் நமக்கு உறவுகளாக அமைந்து நம்ம கருமையத்துள்ள பதிவுகளுக்கு ஏற்ப நமக்கு வாழ்க்கையில் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத மகான்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்களுடைய புராணங்களில் இந்த கதைகள்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக எந்த ஒரு உறவுகளுமே நமக்கு வந்து நம்ம பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு முன்னோ புரிதல் நமக்கு இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதை வந்து அப்போ ஒவ்வொரு செயலையுமே நம்ம இறை செயலாக மாற்றிக்க முடியும். இப்போ வந்து நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நம்ம என்ன செய்யணும், இறைவா நீ இட்ட இந்த பணியை நான் என்னால் இயன்றவரை சிறப்பாக முடித்து விட்டேன், இதற்குரிய பலனை உன் நீ தருவாயாக அப்படிங்கிற ஒரு ஒரு அர்ப்பணிப்போட, இதை வந்து கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்ப்பணிப்போடு நம்ம ஒவ்வொரு செயலையுமே நம்ம செய்ய முடியும். நம்ம உணவு இருந்தனா கூட இறைவா நீ என்னுள் இருந்து பசியாக எனக்கு உணர்த்தினாய், பசி என்னும் உணர்வினை உணர்த்தினாய், நான் என் என்னால் முடி என்னால் முடிந்தவரை உணவு உணவு உண்டு எனது பசியை நீக்கியுள்ளேன், இதற்குரிய பலனை நீ எனக்கு அருள்வாயாக அப்படிங்கிற ஒரு ஒப்படைப்பு. க நம்ம குழந்தைங்களுக்கு எந்த கடமை செய்தாலும் சரி, கணவருக்கு எந்த கடமை செய்தாலும் சரி, இல்லை இல்லற வாழ்க்கையில் நம்ம குடும்ப வேலையில் என்ன சமையல் செஞ்சால் கூட, ஒரு பெண்களாகிய நம்ம சமையல் வேலை செஞ்சால் கூட, இறைவா எனக்கு இன்று இடப்பட்ட நான் பணியை என்னால் இயன்றவரை சிறப்பாக செய்துவிட்டேன், இதற்குரிய நற்பலனை நீ அருள்வாயாக அப்படிங்கிற மாதிரி எல்லா வேலை முடிவுலையும் நம்ம அந்த செயலை இறை செயலாக நம்ம வந்து நம்ம சாதாரணமாக நம்ம செய்கிறோம், நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு கர்வத்தோடு நம்ம செய்கிறோம். அந்த இறை சக்தி அப்படிங்கிற ஒரு சக்தி நம்ம உடம்புல அந்த காந்தமாக இல்லைன்னா நம்ம இந்த கையை கூட அப்படி தூக்க முடியாது, நம்ம பேச முடியாது, பார்க்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. நம்ம அந்த இறை சக்திங்கிற ஒரு சக்தியை கொண்டு தான் நம்ம எப்படி மின்சாரம் இல்லைன்னா மின்சார கருவிகள் இயங்காதோ, அந்த மாதிரி நம்ம உடம்புலையும் அந்த இறை சக்தி இல்லைன்னா நம்ம எந்த செயலுமே புரிய முடியாது. அப்போ இறை சக்தியோட உதவியால் தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம், நம்ம எல்லா செயலுமே சொல்கிறோம். நம்ம உடம்பு மனதில் எண்ணமாக வந்தது நமக்கு நிச்சயமாக அந்த இறை சக்தி தான். அப்போ பிறர் துன்பம் கொடுத்தாலும் நான் என்ன செய்யலாம், இறைவா என்னுள் பதிவாகியுள்ள அந்த பாவப்பதிவு எழுச்சி பெற்றதால் அந்த பாவப்பதிவுப்படி அந்த ஜீவன் எனக்கு துன்பத்தை கொடுத்தது, எனவே நான் நான் வந்து அதை பொறுத்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு நான் மன்னித்து விடுகிறேன், எனவே அதற்குரிய நற்பலனை நீ எனக்கு அருள்வாயாக அப்படிங்கிற மாதிரி எல்லா செயலுக்குமே இவன் ஏதாவது ஒரு கவலை வந்தாலும் இறைவா என்னுள் இருந்து இந்த கவலை என்னும் உணர்வை நீ வெளிப்படுத்துகிறாய், நான் வந்து என்னால் முடிந்தவரை எனது தினசரி கடமைகளை சரியாக செய்து நான் வந்து என்ன செய்கிறேன், எந்த விதமான பற்றில்லாமல் வாழ்கிறேன், எனவே எனக்குரிய நற்பலனை நீ அருள்வாயாக. எல்லா செயலுமே இறை செயலாக அர்ப்பணிக்கிறப்ப நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அளப்பரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. நம்ம வந்து இந்த தற்சோதனை நிகழ்வையே நம்மக்கிட்ட இருக்கிற தீய குணங்களை அழித்து நம்ம தூய்மை பெறுறதுக்காக தான் நம்ம வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிற தீய குணங்கள் தான் நமக்கு வர துன்பங்களுக்கெல்லாம் காரணம். நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னா உங்கள்கிட்ட இருக்கிற அந்த களங்கத்தை நீக்கிறதுக்கு தான் இறைவன் வந்து ஏதோ ஒரு உறவுகள் மூலமோ இல்லை தொழில் தொழில் செய்கிறவங்க தொழில் கூடங்களில் உள்ள அலுவலக அதிகாரி மூலமோ உங்களுக்கு துன்பங்கள் தராரு அப்படிங்கிற ஒரு ஆன்மீக புரிதலோடு அதை ஏற்றுக்கொண்டு நான் வந்து அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறேன், அதற்குரிய நற்பலனை நீ அருள்வாயாக அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு செயல்லையுமே அந்த அர்ப்பணிப்போடு செய்கிறப்ப அது வந்து இறை செயலாக மாறி உங்கள் வாழ்க்கையில் ஒரு அந்த நான் அப்படிங்கிற ஒரு அந்த நான்கிற கர்வம் அழியிறத உணர்வீங்க. அந்த நான்கிற அந்த அகந்தை தான் நமக்கு வந்து என்னென்னு செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா பலவிதமான அந்த ஈகோன்னு சொல்லுவாங்க, தன்முனைப்பு அப்படின்னு அதை வந்து ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க. அந்த தன்முனைப்பு தான் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு. அப்போ வந்து இந்த கிருபானந்த வாரியார் அப்படிங்கிற ஒரு அடியார் கூட எங்கள் அப்பா முருகப்பெருமான் சொல்கிறான் அப்படியே தான் ஒரு வார்த்தைக்கு வார்த்தை முருகப்பெருமான் கேட்குறான், முருகப்பெருமான் சொல்கிறான், முருகப்பெருமான் முருகப்பெருமான் அவர் என்ன சொல்லுவார், அந்த அவர் உடலுக்குள்ளே இருக்கிற தெய்வீக சக்தியை அவர் முருகப்பெருமான் அப்படிங்கிற ஒரு மொழியோடு சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்போ அந்த ஒப்படைப்பு நமக்குள்ளேயும் இருக்கணும். ஒரு மகான் வந்து கா காலையில் எந்திரிக்கிறப்ப இறைவா என் இன்று நான் செய்யவிருக்கிற அனைத்து செயல்களும் உனது உனக்காக நான் ஒப்படைக்கிறேன், என்னால் இன்று செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் உனக்கே சமர்ப்பணம், நான் வந்து உன் உனக்கு உனக்கு கருவியாக நான் செயல்படுகிறேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைய பொழுதை நான் வந்து செய்யும் செயல்கள் அனைத்தும் உனக்கே சமர்ப்பணம் அப்படின்னு என்ன செய்வாராம் ஒரு மகான் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே சொல்லுவாராம். அது மாதிரி இரவில் உறங்க போகிறப்பையும் அப்போ வந்து இன்று நான் எனக்கு இடப்பட்ட கடமைகளை என்னால் முடிந்தவரை சரியாக செய்துவிட்டேன், நாளை என்னால் உனக்கு ஏதாவது வேலை இருந்தால் என்னை எழுப்பு, இல்லை என்றால் உன்னிடமே என்னை அழைத்துக்கொள். இவ்வளோ பெரிய ஒரு அர்ப்பணிப்பு பாருங்கள். அப்போ நாம் வந்து எந்த செயலுமே செய்யலை, அந்த இறை செயல்ங்கிற ஒரு சக்தி தான் நம்ம மூச்சு காற்றை இழுத்து அதை வந்து பிராண சக்தியை உள்ளே அனுப்பி நம்ம உடலை இயங்க செய்து இந்தந்த கருவிகள் இந்தந்த செயல்களை நம்ம மூலயமாக இந்த பிரபஞ்சத்துக்கு நிகழ்த்தி ஏதோ ஒரு சக்தி தான் நம்மளை வழிநடத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆன்மீக புரிதலோட நம்ம எல்லா செயல்களையுமே அந்த இறை செயலாக நம்ம வெளிப்படுத்துகிறப்ப நம்ம செயல்கள் அனைத்துமே அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறிது சிறிதாக நம்மளுடைய நான்கிற ஒரு அகந்தை அழிந்து நமக்குள்ளே அந்த இறை சக்தி தான் எல்லாத்தையும் வழி நடத்துது அப்படிங்கிற ஒரு ஆன்மீக புரிதல் ஏற்படும். அது உங்களுக்குள்ளார பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். நான் செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறப்ப நான் செய்விக்கப்படுகிறேன் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம ஒரு பொம்மலாட்ட கருவி மாதிரி தான். எப்படி வந்து பொம்மலாட்டம் அப்படிங்கிற நிகழ்வில் அந்த பொம்மலாட்டம் செய்பவர் வந்து எப்படி அந்த பொம்மையை வந்து ஆட்டி அவர் வந்து அந்த பொம்மை பேசுகிற மாதிரி ஒரு மாயையை ஏற்படுத்துகிறாரோ அதே மாதிரி தான் இந்த
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.